La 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 la. La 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 la. La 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 la. La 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 la. வீசுகின்ற தென்றலே வேலையில்லை நின்று போ, பேசுகின்ற வெண்ணிலா பெண்மையில்லை ஓய்ந்து போ, பூ வளர்த்த தோட்டமே கூந்தல் இல்லை தீர்ந்து போ, பூமி பார்க்கும் வானமே புள்ளியாக தேய்ந்து போ, பாவை இல்லை பாவை தேவை என்ன தேவை, ஜீவன் போன பின்னே சேவை என்ன சேவை, முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல். காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே, கண்ணுக்குள் நீதான் கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல் சொல். La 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 la. La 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 la. La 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 la.
சரி, வணக்கம். அப்பாடா, இப்பதான் உங்களை நெருங்கக்கூடியதா இருந்துச்சு. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு ஃபர்ஸ்டா சர்ப்ரைஸ் கொண்டு வந்தது நாங்கல்ல. வந்து இருடா இருடா இருடான்னு பார்த்துட்டு முடியாத கட்டத்துல நாங்க அடுத்த ஆர்டருக்கு போயிட்டு வரோம்னு போயிட்டு இப்ப வந்து இப்பவாச்சும் கொடுப்போம்னு பார்த்தா விடுறாங்களே இல்ல. அடிச்சு பிடிச்ச ஒரு மாதிரி போராடி உங்களுக்கு கிட்ட நெருங்கி இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டு மூணு சர்ப்ரைஸ் உங்களுக்கு வந்திருக்கும்னு சொல்லி நாங்க போயிட்டு கெஸ் பண்ணி கலைச்சு போனீங்க. என்ன சர்ப்ரைஸ் வந்து கலைச்சிட்டீங்க. சரி, இன்றைக்கு உங்களுக்கு இன்னொருத்தவங்களும் சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. உண்மையா அந்த கிஃப்ட் தான் ஃபர்ஸ்டா கிடைச்சிருக்கணும். எங்களை யாருமே விடாதபடியா உங்களுக்கு எங்களோட கிஃப்ட் இப்பதான் வந்து சேர்ந்திருக்குது. சரி, அடுத்தது உங்களுக்காக அழகா ஒரு ஆஹ் காதல் திருமணமா? ஓ, பிறகு என்ன? சரி, இவ்விடத்துல பிடிச்சு கொள்ளுங்க, விழுந்து போயிடுவீங்க. ஆஹ் காதல் ஜோடிக்கு அழகா ஒரு காதல் ஜோடியை கொடுக்கட்டாம் பரிசாகன்னு சொல்லி உள்ள மோட்டர் எல்லாம் வச்சு தண்ணி எல்லாம் வர மாதிரி அழகா நீங்க இனி ஃபிட் பண்ண வேணும். அழகான கிருஷ்ணர் ராதா ஜோடி வந்து உங்களுக்கு சிலையை பரிசளிச்சிருக்கிறாங்க. ஆஹ் இவங்களை போலவே காலம் பூராகவும் காதலோட இருக்கட்டாம்னு சொல்லி. ஸோ யாரா இருக்கும் அனுபவம் தானே. இந்த சொன்ன பேர் எல்லாத்தையும் டிலீட் பண்ணி போட்டு மிச்ச பேரை சொல்லுங்க. யாரா இருக்கும்? ஃப்ரெண்ட். என்ன பேர்? என்ன பேர்? அர்ச்சனா. அர்ச்சகா. அர்ச்சகா எங்க இருக்கிறாங்க? லண்டன்ல. உங்களுக்கு வந்த சொந்த பந்தத்தின் பேரெல்லாம் டிலீட் பண்ணிட்டீங்க போல எனக்கு. அப்படியா?
எல்லாம் எல்லா பேரும் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
எல்லாம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சரி, அவங்கள கொடுத்துருங்க.
இல்ல, இந்த கிஃப்ட் இதை பார்க்க எனக்கு கெஸ் பண்ணினேன் அதான்.
ஏன் அந்த கிஃப்ட் இதை பார்த்து கெஸ் பண்ணினீங்க? வித்தியாசமா கொடுப்பாங்க அப்படியா?
ஃப்ரெண்டுண்டா தெரியும் தானே.
ஃப்ரெண்டா தெரியும் தானே, கணக்கை யோசிக்கிறாங்க. சரி, இன்னைக்கு உங்களுக்காக இந்த தாம்பாள சட்டத்தோட ஆஹ் கொடுத்த அந்த கிருஷ்ணர் ராதை மட்டும் இல்ல, அழகா ஒரு நேச்சுரல் ரோஸ் போக்கே கொடுத்து விட்டுருக்குறாங்க. ஆஹ் இந்த ஃப்ளவர்ஸை போல உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக பூத்து குலுங்கி மனம் வீசணுமாம் என்று. யாரு யாரு அவாதான் கடைசியா ஏதோ சொல்லி விடுவோம் அப்படியா? எத்தனை வருஷ காதல் இது? ரெண்டு வருஷம். சரி, இது வரைக்கும் வந்தவங்க எதுவும் செஞ்சாங்களோ தெரியல. ஆஹ் இந்த பூவை வந்து அவருக்கு கொடுத்து அவருக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டு பாபா. என்ன சொல்லி சொல்லி கூப்பிட போறீங்க உங்களோட வாழ்க்கைக்குள்ள? என்ன வாக்குறுதி கொடுக்க போறீங்க? விளங்கல. ஃபுல்லா வாழ்க்கையே கொடுத்தாச்சு, என்னையே கொடுத்தாச்சு, இனி என்ன என்ன? சரி, அது கொடுத்துருங்க நீங்க பாபா. வா, சரி, அழகான ஒரு மோமெண்ட். ஆஹ் இது வரைக்கும் பர்சனலா உங்களுக்குள்ள கொடுத்துருப்பீங்க, பப்ளிக்கா கொடுத்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி, வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். அன்போட கிஸ் பண்ணி தோல்ல கை போட்டு அப்படியே அணைச்சு பிடிச்சிட்டார், விடவே மாட்டார் போல இருக்கு நீங்க. சரி, யார் கொடுத்தேன்னு சொல்லிடுவோம் மேம். சரி, கண்ணெல்லாம் கலங்கி முத்தம் விட்டுருக்கிறார். அவரை கண்ணை பாருங்க.
சரி, இந்த மூமெண்ட் மத்தாக்கள் இடத்துல நடந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவு சந்தோஷமா அந்த கையை பற்றி பிடிச்சு கொண்டு நிற்கிறார். நாங்க கூட்டிட்டு போக மாட்டோம். சரி, happy married life wishes by இந்த அழகான மூமெண்ட்டை கிரியேட் பண்ண சொல்லி சொன்ன அந்த நபர் கணேஷ் அர்ச்சகா. சரி, அன்போட அஹ், என்னன்னு சொல்றவங்க அக்ஷாவா? அர்ச்சா. சரி, அண்ட் கணேஷ் உங்களுடைய நண்பர்கள் நன்றி. என்ன அஹ் உங்களுக்கு திருமண வாழ்த்துக்களை சொல்ல சொல்லி தோளோட தோள் நிக்க வேணும்னு ஆசைப்பட்டனா நான் இல்ல, இல்லாட்டிக்கும் அவளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்கன்னு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இனியும் நின்றா அடிச்சிருவாங்க அவங்க. சோ வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க அர்ச்சாக்குன்றதை சொல்லிடுங்க. சரி, சந்தோஷமா? சரி, சந்தோஷம். நீங்க எப்பவுமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு திருமண வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வாங்க. நன்றி.